யாருங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசுறீங்களா? நான் எஸ்பி ஆஃபீஸில் இருக்கேன், ஒரு சின்ன வேலையாக இருக்கேன். இல்லை நான் கூப்பிட்றேனே.
நலம் தானே? அப்படியே நில்லுங்கண்ணே.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில செயலாளர் நல்லமுத்து. இன்றைய தினம் நமது விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து தேசிய செயலாளர் சுரேஷ் அவர்களுடைய வலியுறுத்தலின் பேரில், மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளர் கருணன் அவர்களுடைய வலியுறுத்தலின் பேரில் இன்றைக்கு காவல் ஆய்வாளர் அதிகாரி அவர்களை சந்தித்து புகார் மனு ஒன்று அளிக்க வந்திருக்கிறோம். புகார் மனு என்பது நேற்றைய தினம் நெல்லை ஜங்ஷனிலே நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பினுடைய தலைவராக கருதக்கூடிய செந்தில் மல்லன் என்பவர் நேதாஜி அவர்களை பற்றியும் பசும்பொன் தேவரை பற்றியும் தகாத வார்த்தைகளிலே பேசி நேதாஜி ஏதோ ஒரு குற்றம் செய்தவர் போல நாட்டை விட்டு தப்பி ஓடினார் என்ற ஒரு தவறான செய்தியை மக்கள் மத்தியிலே பரப்பி கலவரத்தை தூண்டும் வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அவர் நாட்டு மக்கள் மத்தியிலே தவறான கருத்துக்களை பரப்பிக்கொண்டு மக்களை மிரட்டுகின்ற அளவிலே பேசி வருகிறார். கொலை செய்து விடுவோம், நீ ஒரு கொலை செஞ்சால் நான் நாலு கொலை செய்வாங்கிற மாதிரிலாம் அவர் தொடர்ந்து பேசிட்டு வராரு. இது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தையும் அவர் வந்து தரக்குறைவாக அந்த செய்தியை பேசியிருக்காரு அப்படின்றத கண்டித்து பசும்பொன் தேவரை பற்றியும் அவர் வந்து அந்த வீடியோவில் ரொம்ப மோசமான ஒரு கருத்துக்களை பதிவிட்டிருக்காரு. இந்த கருத்து என்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லாதது. அவர் நடத்தின ஆர்ப்பாட்டம் என்பது வந்து ஜாதிய படுகொலையை கண்டித்து நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிறுவன தலைவர் நேதாஜியை பற்றியும் பசும்பொன் தேவரை பற்றியும் தவறான கருத்துக்களை பதிவு பண்ணதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து நம்ம மாவட்ட காவல் அதிகாரி அவர்கள்ட்ட வந்து அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும், அவருடைய அமைப்பை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை மனு அளிக்கிறோம்.